மொழி காக்க, இனம் காக்க,
நம்ம மொழி காக்க, நம்ம இனம் காக்க,
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, விழவிழ எழுவோம் என்பதற்கு உலக உலகில் உள்ள அத்தனை பேருக்கும் தமிழ் இனம் இளம் தலைமுறையினருக்கும் கடைசி தமிழன் இருக்கின்ற வரை தமிழ் தேசிய இனத்திற்கான தமிழ் ஈழம் என்ற அந்த தேசத்தை அடையும் வரை ஓய மாட்டோம் என்பதற்காக முள்ளிவாய்க்கால் முடிவல்ல.
உறுதி உறுதி.
மே பதினெட்டுக்கான நினைவேந்தல் உரையை நாம் நாம் தமிழர் கட்சியோட தென்காசி வடக்கு மாவட்ட தலைவர் நான் மருத்துவர் கற்பராஜ் அவர்கள் இப்பொழுது உரையாற்றார்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தில் நம் தமிழ் உற உறவுகள் கொத்து கொத்தாய் இன அழிப்பு செய்த நாள் இன்று. நம் அவர்களுக்காக வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் அனைவரும் சேர்ந்து ஒரு தமிழ் இனத்தை அழித்தார்கள். இந்த போர்க்கட்டத்தில் ஈழத்தில் அப்பாவி மக்கள், அதாவது அப்பாவி மக்களோட சிறு குழந்தைகள் என்ன செய்தார்கள் என்று தெரியாது. இந்த புகைப்படத்தை பார்க்கையில நம்மளுக்கெல்லாம் ரொம்ப வலி வேதனை அதிகமாக இருக்குது. நம்ம தான் அதுக்கான நம்ம வந்து நம்ம வந்து எவ்வளோ ஆண்டு தான் நம்ம அஞ்சலி செலுத்தினாலும் இந்த தமிழ் மக்களுக்கு இன்னும் உணர்வு வராமல், யார் இந்த பக்கத்து உள்ள மக்கள் யார் என்னன்னு கூட தெரியாமல், இது ஈழத்து மக்கள் தானே, அது தமிழ் மக்கள் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கிறாங்களே தவிர அதை கடந்து போயிடறாங்க. ஆனால் இந்த ஒரு நிமிடம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இந்த ம தமிழ் மக்கள் ஒரு உணர்வு, அந்த இது அந்த இனத்தை கொன்றடிக்கிற நேரத்தில் அதே நினைவு வந்து இங்கே வந்து இதே இணை, அதாவது இனப்படுகொலை நடந்ததுன்னா அவங்களுக்கு அப்போந்தான் வழி வருமா என்னன்னு தெரியலை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு. இதை செய்கிறது கூட பல தடங்கல்கள்லாம் நடக்கத்தான் செய்யுது இந்த இன ப நினைவேந்தல் ந நடத்துறதுக்கு. அப்படியும் மீறி நாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் கலந்து கொண்ட அனைத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இந்த நாளை நம்ம வருஷம் வருஷம் அனுசரிச்சுட்டே இருக்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஏன் இந்த நாளை நம்ம வந்து தொடர்ச்சியாக அதை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, அதுவும் இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டை நம்ம செய்ய வேண்டிய அவசியம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த இன அழிப்பு எப்படி நடந்தது நமக்கு நிறைய செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எப்படி நடந்திருக்கும் அப்படி நடந்திருக்கும் அப்படின்னு. எல்லாத்தையும் தாண்டி இன அழிப்பு வந்து இறுதியாக அந்த நந்திக்கடலில் வன்னிக்கடலில் போய் ஏன் சேர்ந்துச்சு, இல்லை அங்கே ஒரு இடத்துல குமிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து கடலோர பகுதியெல்லாம் எப்போ மூடப்பட்டுச்சோ அப்போ தான் நம்மளோட பிள்ளைங்க போராளிகளாகட்டும் பொதுமக்களாகட்டும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவுப் பொருள், மருந்து பொருள், ஆயுதங்கள்லாம் தடை செய்யப்பட்டதனோட விளைவு அங்கே ஒரு போரை வந்து தாங்க முடியாத அளவுக்கு இயக்கமும் பின்னடைவு ஏற்பட்டுச்சு. அதோட சேர்த்து பொதுமக்களும் அதில் பாதிக்கப்படுற நிலைமை ஏற்படுது. அப்போ தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சி மத்திய அரசில் இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் தான் கியூ பிராஞ்சுன்னு ஒரு போலீஸ் இப்போ கேள்விப்படுறோம் இல்லையா, அதை முத முதல்ல அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுல தான் அந்த நேரத்தில் அதுக்காகவே திட்டமிட்டு கொண்டு வரப்பட்டு அதோட செல்வாக்கின் மூலமாக தான் இங்கிருந்து கிடைச்ச உதவிகளை தடுத்ததோட விளைவு தான். அது இல்லாமல் இந்தியா கொடுத்த ரேடார், இந்தியா கொடுத்த மிகப்பெரிய கப்பல், இதோட விளைவுகளின் மூலமாக தான் அங்கே ஒரு மிகப்பெரிய போர் சூழ்ந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள ஒரு ஒன்றரை லட்சம் மக்களை, அதாவது பாதுகாப்பு வலயம் அப்படிங்கிற பேரில் இங்கே வந்தால் நீங்கள் தப்பிச்சுக்கலாம், இங்கே வந்தால் சேஃப்டியாக இருந்துக்கலாம், பொதுமக்கள்லாம் இங்கே வந்துடலாம், போர் வந்து விடுதலை புலிகளுக்கும் சிங்களத்துக்குமானது இராணுவத்துக்குமானது அப்படிங்கிற பேரில் அவங்களெல்லாம் வர வச்சு அப்படி இடம்பெயர்ந்து போகக்கூடிய மக்கள் மீது குண்டு போட்டாங்க, வந்து ஒன்றா இருந்த மக்கள் மீது குண்டு போட்டாங்க, இப்போ மருத்துவமனை மீது குண்டு போட்டாங்க, செஞ்சோலைன்னு சொல்லிட்டு அப்பா அம்மா போரில் இறந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய அந்த முகாம் மேலே குண்டு போட்டாங்க, கோயில்களில், சர்ச்சில், இப்படி எங்கெல்லாம் மக்களை கொண்டு வந்து நிறுத்தி நிறுத்தி கொண்டு போட முடியுமோ. அதனால தான் இது ஒரு இனப்படுகொலை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு போர், ஒரு போரில் நடந்த குற்றம் அப்படின்னா நம்ம முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ ஒரு சிறு சிறு தவறு நடந்திருக்கலாம். இப்போ த தமிழீழ வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அறப்போராட்டமாகவே ஒரு இருபது வருஷமா தந்தை செல்வா எடுத்துகிட்டு போயிருக்காங்க, தோத்து போயிடுச்சு. ஆயுத போராட்டமாக தலைவர் பிரபாகரன் எடுத்துகிட்டு போனாங்க, தோத்து போயிடுச்சு. இந்த ரெண்டுலையுமே நம்ம தோற்றத்துக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தா அறம் தவறாம நம்ம போரிட்டது தான். ஒரு இடத்துல கூட போராட மரபை தாண்டி போராடக்கூடாது, சர்வதேச சட்டங்கள் என்ன சொல்கிறதோ அதை தாண்டி ஒரு செயல்முறை கூட நடந்துடக்கூடாது. இன்னும் சொல்ல போனா நம்மளால ஒரு பொதுமக்களுக்கு ஒரு சின்ன கெடுதல் கூட வந்திருக்கக்கூடாது, நம்ம போரிடுறது இராணுவத்தோட தான் அப்படிங்கிறதுல தலைவர் பிரபாகரன் ரொம்ப கவனமா இருந்தாரு. இன்னும் சொல்ல போனா அவர் என்ன சிந்தனையில் இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழனாக பிறந்த ஒவ்வொருவருக்குமே ஒரு கடமை இருக்குது. இந்த கடமை செய்யக்கூடிய எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இவ்வளோ பெரிய இராணுவத்தை கட்டமைச்சு, இவ்வளோ பெரிய நாடை கட்டமைச்சு, கிட்டத்தட்ட நாடு உருவாயிருச்சு, முப்பதுக்கும் மேற்பட்ட துறைகள் உருவாயிடுச்சு, பன்னெண்டு ஆண்டுகளா நாடு இருந்துருச்சு, ஆனா அங்கீகரிக்கப்படலை. அங்க இருந்த ஒரே குறை என்னன்னா, நாடு இலங்கையிலிருந்து தமிழீழம்னு ஒரு நாடு அங்கீகரிக்கப்படலையோட ஒழிய பன்னெண்டு ஆண்டுகளா தனித்தமிழீழ தேசம் தான் அங்க ஆட்சியே நடந்துட்டு இருந்தது. அப்ப இது பிரபாகரனால மட்டும்தான் சாத்தியம் அப்படின்னு கேட்கிற போது தலைவர் சொன்ன பதில நம்ம இந்த நேரத்துல நினைவு வேண்டியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழர்களுக்குன்னே ஒரு குணம் இருக்குது, நம்மளால எது முடியலன்னு அப்படின்னு தோணுதோ அதுக்கு வந்து ஒரு வடிவம் சாமி அப்படிங்கிற மாதிரி ஒன்றை கொடுத்து இதை ஆண்டவன் பார்த்துக்கிட்டா தான் உண்டு அப்படின்னு பழியை தூக்கி மேலே போட்டு நம்ம அமைதியாக கடந்து போயிடுறோம். அப்படி அமைதியை எல்லோரும் கடந்து போனதோட விளைவு, நான் இந்த வேலையை, அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்த வேலையை செய்கிற போது ஒரு அசாத்திய வேலையை பிரபாகரன் செஞ்சுட்டாரு அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றுதே ஒழிய, இது எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு வேலை இருக்கக்கூடிய தமிழர்களா இதை செஞ்சிருந்தா பிரபாகரனை பற்றி யாரும் பெருமையாகவோ இது ஒரு பெரிய விஷயமாவோ பேச வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய வேலையை செய்த மனுஷனா அப்படி ஒரு வேலையெல்லாம் கிடையாது, இது எல்லோருக்குமான கடமை தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்மகிட்ட நின்று போயிருக்கிறாரு. நாம் இந்த நாள்ல உறுதி பண்ணணும். என்ன ஒரு உறுதி பண்ணணும்னா, இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவாகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயுமே அந்த நாடு உருவாகணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, நாம எப்பயுமே நம்ம நாட்டுல சந்திப்போம் சந்திப்போம்னு பேசிக்கிறாங்க. ரெண்டு பேர் சந்திச்சா கூட அவன் மொழியில பேசுறது, நம்ம நாட்டை நம்ம சந்திப்போம் அப்படின்னு பேசுவாங்க. அது மாதிரி நமக்குள்ள ஒரு ஒரு உறுதியா இருக்கணும். இந்த நாள் இல்லாம தினமும் நினைச்சுக்கணும், நம்ம ஈழத்துல ஒரு நாள் சந்திப்போம், ஈழ நாடை நம்ம வென்றால் தான் நம்ம சந்திக்க முடியும். நீங்க போகலாம், நான் போகாம இருக்கலாம், நான் போகலாம், நீங்க போகாம இருக்கலாம். ஆனால் நமக்குள்ள ஒரு நம்பிக்கை வேணும், ஒரு உறுதிமொழி வேணும். நாம் ஈழத்தில் கட்டாயம் சந்திப்போம், நம்ம வாழ்ற காலத்திலே நம்ம சந்திப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுக்கணும். அந்த உறுதிமொழி தான் நம்ம மிகப்பெரிய வெற்றியை இங்கே ஏற்படுத்தி தரும். அந்த நாட்டை அமைப்பதற்கான சுதந்திர தமிழீழ அரசை அந்த இறந்து போன மாவீரர்கள், பொதுமக்கள் எல்லோரோட கனவையும் நனவாக்குற ஒரு வடிவமாக தான் நாம் தமிழர் நிற்குது. அந்த உறுதியோட இன்றைக்கு எங்கள் மக்கள் அந்த வன்னிக்கடல் பகுதியில் ரெண்டு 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 லட்சம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்துல ஒரு மூணு நாலு லட்சம் மக்கள் ஒன்று திரட்டப்பட்டு மிக சிரமமான சூழல்ல உணவு இல்லாத போது, கஞ்சி இல்லாத, சாறு எதுவுமே இல்லாத போது கிடைத்த உணவு எடுத்து அந்த மரங்கள்ல இருந்த சிரட்டை எடுத்து அந்த சிரட்டையின் மூலமாக அந்த உப்பு இல்லாமல் கஞ்சி காய்ச்சி சாப்பிட்டாங்க இல்லையா, அதை நினைவு கூறும் விதமாக நம்ம வருஷம் முழுக்க பண்றோம். அதே போல் இந்த நம்ம தொகுதியிலும் இந்த முறை எல்லோருக்கும் உப்பில்லா கஞ்சி வழங்கப்படுகிறது. அதை நாம் உட்கொண்டு நம்மளோட முன்னாடி இருந்தவங்க எப்படி எவ்வளவு சிரமப்பட்டாங்க அப்படிங்கிறத நாம் நினைத்து அடுத்தடுத்த காலகட்டங்களில் நாம் இன்னும் இந்த மக்களுக்காக, இந்த இனத்திற்காக நாம் எவ்வளவு வீரியமா வேலை செய்யணும். இந்த நாளை இன்னும் தொடர்ச்சியாக அனுசரிக்க, இன்னும் சொல்லப்போனா பாருங்க, முத்துக்குமரன் ஒருத்தர் செத்து போயிட்டாரு. இதே இந்த மாதிரி படுகொலை நடக்கக்கூடாதுன்னா நீங்க முத்துக்குமரன்னா யாருன்னு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியுமா? இளைஞர்களுக்கு தெரியுமா? விஜயை தெரிந்த அளவுக்கு, ரஜினியை தெரிந்த அளவுக்கு, நடிகர்களை தெரிந்த அளவுக்கு நம் நாட்டின் கதாநாயகர்கள் யாரு? உண்மையிலே நாட்டின் கதாநாயகன் அந்த நாட்டுக்காக உயிர் கொடுத்தவன் தான், அவங்களே தெரியல. அப்ப அவங்களெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களுக்கான விழாக்கள் எடுக்கணும், அவங்கள முன்னிலைப்படுத்தணும்னா நம்ம விரைவா ஒரு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கணும். அதுக்கு இந்த நாள்ல நம்ம உறுதி பூண்டு கிளம்புவோம். எல்லாருக்கும் இப்போ உப்பில்லா கஞ்சி வழங்குவோம். நன்றி.
அண்ணா உட்காருங்க உட்காருங்க.
உட்காந்துங்க, மத்தால் நிக்காதீங்க. அது ஊத்துறது தெரியுற மாதிரி.
அண்ணா இங்கே.
அண்ணே முன்னாடி வரணும்.
என்ன பேசுறது? ஆ சொல்லுங்க. அண்ணே, நான் தான் தமிழ்ச்செல்வன் பேசுகிறேன். நீங்கள் யாருண்ணே பேசுறது?
தண்ணி எடுத்துமா கலக்கி முதல் தண்ணியை வச்சு அடுத்து கலக்கி.
சரிண்ணே. சரிண்ணே. ஆமாண்ணே, இங்கே ஆமாண்ணே ஆமாண்ணே இங்கே வந்துட்டோம்ண்ணே. இங்கே நேரமாச்சு. சரிண்ணே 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 சரிண்ணே. அடுத்த ட்ரிப் உங்களுக்கு கொடுத்துருங்க.
இல்லை, இங்கே எனக்கு வராது. இங்கே ஃபோன் பேசுனா வந்து கிடையாது. கடைக்கு ஊற்றுங்க, எல்லாம் தனியாக வந்துடும். கீழே இதாக காற்று வாங்கி அவர் மட்டும்.
இந்த திறந்தே இருக்கு என்ன? ஓ, அடிக்கடி போய்.
இந்த கூப்பிடாங்க அவங்க வீட்டில் போட்டாங்க வச்சு எல்லாம்.